அறிவே மனம். உங்கள் உளவியல் சகோதரி MSK Priya. பழைய DNA அறிவு பதிவை மறுசீரமைத்தால் வாழ்க்கையில் வெற்றியடைய முடியும்.
இந்த DNA அறிவு பதிவுன்னு சொல்கிறோம். நம்ம ரத்தம் சதைக்கு தான் DNA சொல்கிறோம். நாங்கள் வந்து அறிவு சார்ந்த DNA. ஒரு அறிவு வந்து மனுஷனை எப்படி இயக்குது, அந்த அறிவு உங்களுக்குள்ளே போய் இப்போ உங்களை ஒருத்தர் திட்டிட்டாங்கன்னா உங்களால் ரெண்டு நாளைக்கு எந்த வேலையும் செய்ய முடியாது. அப்போ அந்த அறிவு வந்து சாஃப்ட்வேர் டவுன் ஆயிடுது. அப்போ அந்த சமாளிக்கும் திறன், ஹியூமன் இன்டெலிஜென்சியை எப்படி அதிகப்படுத்துது? இப்போ ஏஐ தான் எல்லா பக்கம் இருக்குது. அப்போ ஹியூமன் இன்டெலிஜென்சிக்கு வேலையே இல்லை. ஹியூமன் எல்லாம் ரோபோவாக மாறிட்டு இருக்காங்க. காலையில் பன்னெண்டு மணிக்கு தான் எந்திரிப்பாங்க. அவங்களால இயல்பு நிலையில் இருக்க முடியாது. அப்போ ஹியூமன் இன்டெலிஜென்சியை எப்படி அதிகப்படுத்தணுங்கிறக்காக தான் நாங்கள் த்ரீ சிக்ஸ்டி ப்ராஜெக்ட் டெவலப்மெண்ட் சைடில் கொடுத்துட்டு வரோம், எல்கேஜிலேருந்து ஐஏஎஸ் ஸ்டூடெண்ட்ஸ் வரைக்கும். அப்போ அவர்கள் நம்ம குழந்தைகள் தானே, பின்னாடி சரியாயிருவாங்கன்னு சொல்லி இதைத்தான் அந்த காலத்திலேயே சொன்னாங்க. ஐந்தில் வளையாதது ஐம்பதில் வளையுமான்னு கேட்டாங்க. இன்றைக்கும் ஏழு வயசில் ஒரு குழந்தைக்கு ஸ்கூலில் படிக்கிறப்ப ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அவங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனையே படிப்பு உள்ளே போகாது. ஒருத்தருக்கு ஒரு ப்ராப்ளம் இருக்குதுன்னு தெரிஞ்சதுன்னா ஒன்று ரெண்டு கேட்டகரி இருக்கும். ஒன்று படிப்பு சார்ந்த விஷயம் உள்ளே போகாது, எழுதுறதுக்கு அவங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது, ரொம்ப நேரம் ஒரு இடத்துல உட்கார மாட்டாங்க, காத்திருக்க மாட்டாங்க. இன்னொரு கேட்டகரி கோல்டு மெடல் மட்டும்தான் வாங்குவாங்க எல்கேஜிலேருந்தே. அவங்களும் லைஃப்பில் ஃபிட் ஆகிறது ரொம்ப சிரமமாக இருக்கும். இந்த ரெண்டு பேர்த்தையுமே முறைப்படுத்தினா மட்டும்தான் அந்த DNA சேஞ்ச் ஆனால் அடுத்த டிஎன்ஏக்கு அது ஃபார்வேர்ட் ஆகாமல் இருக்க முடியும். இதனால தான் நாங்கள் வந்து வாழ்க்கைக்காக கிளினிக் ஆரம்பித்து ஒரு தனி மனிதனுக்கு என்னென்ன வளர்ச்சிகள் தடையாக இருக்குது, நம்ம சொல்லக்கூடிய வார்த்தைகள் உள்ளே போய் எப்படி ஆக்டிவேட் ஆகி வெளியில் வருது, எங்கே போனால் சூழலை சமாளிக்க முடியல, கல்வி, பொருளாதாரம், உளவியல் ஆரோக்கியம், சமூக நலம், இந்த நாலு காம்பனண்ட்லேருந்து முந்நூற்றறுபது ப்ராஜெக்ட் ஒவ்வொரு வளர்ச்சிகளும் கொடுத்து வளர்ச்சிக்கான வழிகளை உருவாக்கிட்டு வரோம். நம்மளுக்குள்ள இருக்கிற தடைகளை பெரும்பாலும் நம்மளுக்கு மன அழுத்தத்தை உண்டாக்கிரும். அதனால ஒவ்வொருத்தருமே நம்மளே நம்ம மாற்றிக்கிட்டோம்னா நம்ம ஜெயிக்க முடியும். அப்போ எல்லாத்துக்குமே நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி தான் போகணுமா? ஒருத்தர் நம்ம கண்ணு முன்னாடியே தப்பு செய்கிறாங்க, கோவப்படுறாங்க, திட்டுறாங்க, எது சொன்னாலும் கேட்கல, இது எப்படி அட்ஜஸ்ட் பண்ண முடியும்னு அடுத்த கேள்வி வரும். அந்த அறிவு அவங்கக்கிட்ட இல்லைன்னு நம்ம புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் என்ன அட்வைஸ் சொன்னாலும் அவங்களுக்குள்ள போகவே போகாது. அட்வைஸுங்கிறது யாருக்குமே கொடுக்காதீங்க. ஏன்னா எங்ககிட்ட வர்றவங்க நிறைய பேர் எனக்கு அட்வைஸ் சொன்னாலே பிடிக்காதுன்னு தான் சொல்லுவாங்க. அவங்களால ரெண்டு நிமிஷத்துக்கு மேலே கேட்கவே முடியாது, யாருமே பேசவே கூடாது அவங்க வரை, அவங்களால ஒரு நிமிஷம் உட்கார முடியாது. அதனால அறிவுரை வந்து யாருமே கேட்க தயாராக இல்லை. அப்போ அவங்க பட்டு எந்திரிச்சாதான் புத்தி வருமானா, அந்த படுறக்கும் அவமானப்படுறக்கும் நம்ம விடாமல் பிடிச்சி இழுத்தோம்னா நம்மளுக்கு தான் அந்த பனிஷ்மெண்ட் கிடைக்கும்.
அப்போ அவங்கள வந்து அணுகணும், வெளியில் விடணும். வெளியில் விடணும்னா இப்போ இருக்கிற மாதிரி என்டர்டெயின்மெண்ட்டுக்கு விடாமல் நம்மளுடைய செயல்கள். இப்போ நம்மளே பாருங்கள், எத்தனை பேரண்ட்டு தன்னோட குழந்தைகளுக்கு இன்றைக்கும் பிளேட்டில் போட்டு ஊட்டி விடுறோம். ஐயோ சாப்பிடாம இருக்காங்களே, ஐயோ கஷ்டப்படுறாங்களே, ஒரு நேரம் சாப்பிடலையே. அப்போ அந்த குழந்தைக்கு பசிங்கிற உணர்வே தெரியாது அல்லவா? அது பெரிய குழந்தை, வளர்ந்த குழந்தை தான் நம்ம சொல்கிறோம். இருபத்தேழு வயசு நாங்கள் இன்றைக்கும் பார்க்குறோம். ஐயோ என் குழந்தை சாப்பிடவே இல்லைங்க, பாவங்க டியூட்டியில் உட்காந்துருக்குது. எத்தனை வயசுமா ஆச்சுன்னா நாற்பத்தி ரெண்டு வயசு ஆச்சுங்க. நாற்பத்தி ரெண்டு வயசு கூட்டி விட்றீங்களான்னா பாவங்க வேலை செஞ்சுட்டு இருக்காங்க, என்னங்க பண்ணுறது? அப்போ அந்த பசிங்கிற உணர்வே இல்லாமல் அந்த சிஸ்டமே ஃபெயிலியர் ஆயிருதுல்ல. அப்போ அவங்க மற்றவங்களோட பசி எப்படி உணர்வாங்க? நீங்கள் முடியாமல் படுத்துட்டு இருந்தால் கூட அவங்களுக்கு வேலை இல்லை, எப்பவுமே இப்படி தான் டியூட்டிக்கு போயிட்டு வந்தால் படுக்கிறது தான் அவங்க வேலைம்பாங்க. உணர்வுகளையும் உணர்ச்சிகளையும் புரிந்து கொள்ளும் தன்மை அவர்களுக்கு இருக்காது. அதை உருவாக்குனது நம்ம தான். ஆனால் பெரும்பாலும் நம்மகிட்ட இருந்தும் போயிருக்கும். ஒரு சில விஷயங்கள் நம்மளுக்கே தெரியாமல் நம்ம நல்லதுங்கிற பேரில் நிறைய விஷயங்கள் சொல்லியிருப்போம். அதுவே அவங்களுக்கு நெகட்டிவாகவும் மாறியிருக்கும், ஓவர் பாசிட்டிவாகவும் மாறிக்கும். அதாவது ஹீமோக்ளோபின் வந்து அஞ்சு பாயிண்ட்டுக்கு வந்தால் டேஞ்சரும்பாங்க. அதே இருபது பாயிண்ட் இருந்தாலும் டேஞ்சர் தான். மீடியமாக இருந்தால் கரெக்டாக. அதே மாதிரி தான் எதுவுமே அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சுங்கிற மாதிரி நம்மளுக்குள்ளே போனது எதுவுமே நம்ம ஆக்டிவேட் பண்ணுறதுக்கு முறைப்படுத்தினோம்னா அது லைஃப் ஸ்டைல் நல்லா போயிட்டுருக்கும். அதனால் மன அழுத்தத்திலிருந்து வர்றதுக்கு நம்ம சைடும் காரணங்கள் இருக்கும், ஆப்போசிட்டும் இருக்கும். நம்ம எது சொன்னாலுமே முரண்பாடுகளான வார்த்தைகள், ஆப்போசிட்டில் யாராவது முரண்பாடுகளோட கத்தி பேசுகிறாங்க, ஆர்கியூமெண்ட் பண்ணுறாங்கன்னா எதிர்வாதங்களை கொடுக்கறத தவிர்த்துட்டு அந்த இடத்துக்கு அமைதியாக மட்டும் இருங்க. நிதானமாக முடிவெடுத்து நம்ம போயிட்டே இருக்க முடியும். நம்மளும் சேர்ந்து பேசினா மட்டும்தான் நம்மளுக்கு மன அழுத்தம் அதிகமாகும். யாருக்கும் பிரச்சனை இல்லை, நம்ம எதிர்வாதம் பேசுகிறவங்களுக்கு தான் பிரச்சனை அதிகம். ஆப்போசிட்டில் ஆர்கியூமெண்ட் பண்ணுறவங்களுக்கு ஒன்றுமே வராது. எதிர்வாதம் பேசுகிறவங்கள பாருங்கள், பிபி ரேஸ் ஆகிருக்கு, சுகர் ரேஸ் ஆகிருக்கு, ரெண்டே நாளையில் நடக்க முடியாமல் இருக்குது, ஐசியில் போய் அட்மிட் ஆவாங்க. ஏன்னா ஏற்றுக்கொள்ளும் திறன் நம்மக்கிட்ட ரொம்ப குறைவாக இருக்குது, சமாளிக்கும் திறனும் குறைவாக இருக்கிறதுனால பாதிப்பு நம்மளுக்கு தான். அப்போ எதிர்முறையில் ஒருத்தர் ஆப்போசிட்டில் பேசுகிறாங்கன்னா அமைதியாக இருங்க. அவங்க பேசுகிற வரைக்கும் பேசி முடிச்சுட்டு ஓரிரு வார்த்தைகள் மட்டும் சொல்லிவிட்டு அடுத்தது அதுக்கான வேலைகளை மட்டும் நீங்கள் செஞ்சுட்டு போயிட்டே இருங்க. நீங்கள் மன அழுத்தம் இல்லாமல் குடும்ப சூழலையும் அலுவலக சூழலையும் உங்களோட குழந்தைகளின் வளர்ப்புலையும் நீங்கள் இருக்க முடியும்.
இப்படித்தான் பல நேரங்களில் பல செயல்களில் நம்மளுக்கே தெரியாமல் நம்ம வாயை கொடுத்து வாங்கி கட்டிக்கிட்ட மாதிரி வாய் நம்மளுடைய பேச்சினாலையும் நம்மளுடைய செயல்னாலையும் பல இடங்களில் நம்மளுக்கு மதிப்பீடு குறையுது. இதனால் மன அழுத்தம் ஏற்படுது. ஏன்னா இதுக்கெல்லாமே காரணம் நம்மளோட அறிவு பதிவில் நம்மளுக்கு பதிவான விஷயங்களின் அடிப்படையில் இயங்கிக்கிட்டு இருக்கிறனால எதிர்முனையில் வரக்கூடிய பிரச்சனைகளை சமாளிக்க முடியாது. மேலும் நம்ம தான் பாதிப்படைகிறோம். இது போன்று எண்ணம், சிந்தனை, செயல் இவற்றினால் ஏற்படக்கூடிய DNA அறிவு பதிவை மறுசீரமைக்கவும் புதுப்பிக்கவும் MSK Life Clinic ஃபவுண்டேஷனில் MSK மென்டாரிங் ப்ரோக்ராம் ஒரு தனி மனிதனின் வளர்ச்சிக்கு தேவையான கல்வி, பொருளாதாரம், உளவியல் ஆரோக்கியம், சமூக நலன் இவற்றில் வெற்றியடைவதற்கும் வளர்ச்சி அடைவதற்கும் மே உளவியல் பகுப்பாய்வு மற்றும் உளவியல் வழிகாட்டுதல்களை எங்களுடைய நிறுவனம் MSK Life Clinic ஃபவுண்டேஷனில் MSK மென்டாரிங் ப்ரோக்ராம் கொடுத்து கொண்டு வருகின்றோம்.